இப்போ கடைசியா வந்து பாத்தீங்கன்னா
சாப்பிட முடியாது. முதல்ல கொடுப்பாங்க, இன்னைக்கு இங்க சாப்பிட முடியாது எங்களால. ஆனா சுகர் பேஷண்ட்காரங்க எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கத்து
இது டேஸ்ட் நல்லா வரும்.
நாங்க எங்களுடைய தொலைபேசியை கொடுக்குறோம். ஸோ இந்த இது முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எங்கிட்ட வந்து நேரடியாக உங்களுடைய டவுட்ஸ் கேட்கலாம். ஸோ ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா வந்த வேலையை மிஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா விவசாயிகளை மனதில் கொண்டு விவசாயிகளுக்கு தொப்பை சுற்று கற்றுக் கொடுக்கணுன்றதுக்காக தான் மெயினான வந்து பாத்தீங்கன்னா விஷயம். ஸோ இப்பொழுது அவர் வந்து பாத்தீங்கன்னா பரமாத்மம் கர்நாடகை ஃபெடரேஷன் சார்பாக விவசாயிகளுக்கான தொப்பை சுற்ற இப்ப அவர் உங்களுக்கு சுட்டி காமிப்பார். இதுதான் விவசாயிகளுக்கான தொப்பை சுற்று. விவசாயிகளுக்கு பொதுவா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பட்டம் முடிந்து ஒரு பெரிய இடைவெளி வரும். ஸோ அந்த இடைவெளி என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம ஐயாக்கெல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. உடல் புஜம், உடல் தோள்பட்டை, கால் பகுதி எல்லாமே பலமா இருக்கும். ஆனா வயிற்றுல கொஞ்சம் வெயிட் விழுந்துரும். ஸோ அப்படியே அந்த வெயிட்டை குறைக்கிறதுக்காக அந்த காலத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தொப்பை கரலைன்னு ஒண்ணு வச்சிருந்தாங்க. ஸோ அந்த தொப்பை கரலை வந்து பாத்தீங்கன்னா தொப்பையை கரைக்கிறதுக்கு பிராணத்தோடு சேர்த்து ஒரு மூவ்மெண்ட் பண்ணாங்க. அதுதான் நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. தொப்பை அது உடனே செய்ய முடியாது, கொஞ்சம் கடினம். கொஞ்சம் பயிற்சி இருந்தா பண்ணலாம். ஓகே.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய அந்த பலாச்சுளை உண்ணும் போட்டி தோராயமாக 3 மணி அளவில் நடைபெற இருக்கு. பலாச்சுளை உண்ணும் போட்டியில் ஆர்வம் உள்ளவர்கள் வரவேற்புல வந்து பெயர் பதிவு பண்ணுவாங்க. அதுக்கு நுழைவு கட்டணம் 50 ரூபாய். 50 ரூபாய் பதிவு பண்ணிட்டு பலாச்சுளை உண்ணும் போட்டியில் பங்கேற்கலாம். 2:45 மணி வரை முன்பதிவு நடைபெறும். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பலா திருவிழா பண்ருட்டி பலா மேம்பாட்டு குழு அனைவருக்கும் பரமாத்மம் வர்ம குருகுலம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொலைபேசி எண் வேணா எடுத்துக்கோங்க. 8825682917, 8825682917. நன்றி, வணக்கம்.
கர்நாடக பேட்டி பற்றி
விஜயபிரசாத், பரமாத்மம் வர்ம குருகுலம். பரமாத்மம் வர்ம குருகுலம்.